மீண்டும் அதை எடுத்து கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு ஒரு நாளாக ரெண்டு நாளாக கழித்து காய போடணும்.
கிளறி விடணும். சரிங்க. ம். சரி. காய போட்டால் அவ்வளோதான். இது உள்ள இருக்கிற
நல்லா காஞ்சி வர ரெண்டு வெயில் பொறுத்துங்க.
சரி.
வெயில் ரெண்டு மூணு நாள் நல்லா காஞ்சின்னா அப்புறம் அதை சுத்தப்படுத்தி கொண்டு போய் கொடுக்குறது தான்.
சரிங்க. இது மேல் தொலி சதை மாதிரி இருக்கு பாருங்க, அதை எடுக்கணுங்களா? இல்லை இதுல இப்படியே தாங்க, இப்படியே தான் இல்லைங்களா?
அதெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, அது வேண்டியதில்லை, அப்படியே தான் எடுக்கணும். ஆமாம், இது அப்படியே கைவிட்டு எடுத்தோம்னா வந்துருக்கும்.
அவ்வளோதான்.
அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க ஒன்று.
இது இந்த சீத்தாப்பழத்தோட டேஸ்ட் இல்லைங்களா? அதே அதே டேஸ்ட் இருக்குது.
ம் ம் அதே மாதிரி இப்போ இந்த விதையை எடுத்துங்க, பாக்கெட்டில் மண் போட்டு இப்போ நாற்று உற்பத்தி பண்ணுறதுன்னா அப்படியே தான் போடணும்.
சரி. ம். சரி. ஓஹோ.
பின்ன இந்த விதையெல்லாம் காய வச்செல்லாம் போட்டால் வராது.
சரி சரி. இன்னொன்று எடுத்துக்கிறேன்.
இந்த குறிப்பிட்ட நாள் கழிச்சு இது நம்ம எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, இது உள்ள அப்படியே முளைச்சிரும்.
சரி, முளைச்சிரும். ஆனால் பொதுவாக இதை வந்து எடுத்து சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
அது சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
டேஸ்ட்டுக்கு வேண்டி தான் அந்த போன அணிலெல்லாம் திங்குது. இந்த காயவே சுத்தமாக தின்னு போடணும் நம்ம விதையை.
தின்னு போடும். வந்து மாட்டுக்கு.